வணக்கம் வாசகர்களே, அம்மு இளையாள் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கேட்க போற கதை மௌனத்தின் உதிரப்பூ நீயடா. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். உதிரப்பூ 9. மயிலு, அடியே மயிலு! வெகுநேரம் அழைத்தும் திரும்பாமல் இருக்கும் தங்கையை தோள் தட்டி நான்காவது முறையாக அழைத்தாள் இளங்குயில். அதில் சுயநினைவு பெற்ற மயிலோ, என்னக்கா என்றால் குரலில் ஸ்ருதியே இல்லாமல். என்னடி ஆச்சு உனக்கு? எவ்வளவு நேரம் கூப்பிடுறேன், நீ பாட்டுக்கு இருக்க, நினைப்பு எங்க இருக்கு? கல்யாணம் தான் ஆகிடுச்சுல்ல, அப்புறம் என்ன இன்னும் கனவுல டூயட் பாடிட்டு இருக்க என்றவளை எந்த உணர்ச்சியும் இல்லாமல் பார்த்தாள் மயில். அதை உணர்ந்த இளங்குயில், என்ன மயிலு, எதுக்கு இப்படி பாக்குற? உனக்கும் கதிருக்கும் பிரச்சனையா? நானும் பாத்துட்டு தான் இருக்கேன். ரெண்டு பேரும் நடவடிக்கையும் சரியில்லை. உங்களுக்கு நடுவுல வரக்கூடாதுன்னு தான் அமைதியா இருக்கேன். நானும் மாமாவும் இருக்கிற மாதிரி நீங்க சகஜமா இல்ல. எதுவா இருந்தாலும் சொல்லு மயிலு. அக்காவிடமிருந்து நழுவ எண்ணியவள் இல்ல என்ற தலையாட்டலுடன் அங்கிருந்து நகர அவள் கையை பிடித்து தடுத்த இளங்குயில், இப்ப நீ சொல்லலனா நானே நேரா கதிர்கிட்ட கேட்டுடுவேன். எங்க ரெண்டு பேரை விட நீங்க ரெண்டு பேரும் நல்லா பழகிட்டு தானே இருந்தீங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த பேச்சுல சுத்தமா உண்மை இல்ல. என்னன்னு சொல்லு, இல்லனா நான் இப்பவே மாமா கிட்ட சொல்லிடுவேன் என்றவள் இரண்டடி எடுத்து வைத்தாள். செல்பவளை அவசரமாக தடுத்த மயில், வேணாங்க்கா, இது மாமா வரைக்கும் போக வேணாம். சின்ன பிரச்சனை தான், கொஞ்ச நாள்ல சரியாகிடும். சின்ன பிரச்சனை தான் 3 மாசமா நடந்துட்டு இருக்கோ. எனக்கு உன்னை பத்தியும் தெரியும், கதிரை பத்தியும் தெரியும். இப்ப நீ சொல்லிதான் ஆகணும். இல்லனா மாமாவை விட்டு கதிர்கிட்ட பேச சொல்றேன் என்றவள் விடாப்படியாக தங்கையை பார்த்திருக்க, சொல்லு சொல்லுன்னா என்னத்த சொல்ல? கல்யாணமான நாள்ல இருந்து என் புருஷன் என்ன ஒதுக்கி வச்சதையா? மயிலு என அதிர்ச்சியில் இருந்த இளங்குயிலிடம், இதுக்கே அதிர்ச்சி ஆகாத. அடிக்கடி ராத்திரி நேரம் எங்கேயோ வெளியே போறாரு, கடைக்கும் சரியா போறதில்ல. என்ன ஏதுன்னு கேட்டா சரியான பதில் வரதில்ல. உங்களுக்கெல்லாம் கதிர் எப்படியோ தெரியாது, எனக்கு அவன் ரொம்ப நல்லவன். என்ன கோவமா இருந்தாலும் என் விஷயத்துல விட்டு தராம இருப்பான். அதனாலதான் உன் கல்யாணத்தை நிறுத்துனதே. அன்னைக்கு அப்பா கிட்ட சண்டை போட்டதுக்காக இனி நமக்குள்ள ஒண்ணும் இல்லைன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். அந்த வார்த்தைய மனசுல வச்சுட்டு இன்னமும் ஒதுங்கியே நிக்கிறாரு. மனசு வலிக்குதுக்கா. எங்க போறீங்கன்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டாரு. ஒரு பொண்டாட்டியா புருஷனை பத்தி தெரிஞ்சுக்காம கடமையேன்னு வாழ்றத நினைச்சாலே அழுகையா வருது. இப்படி எங்க போறான்? கதிர் மேல சந்தேகப்படுறியா என யோசனையோடு கேட்கும் இளங்குயிலை பார்த்த மயில், இல்ல, என் புருஷ மனசுல என் ஒருத்திக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. ஆனா எங்க போறாருன்னு தெரியணும். புருஷனா என்கிட்ட நடந்துக்க வேணாம், முன்ன மாதிரி பேசினா கூட போதும் என்றவளுக்கு கண்கள் குளமாகி நின்றது. சிறு வயதிலிருந்தே எந்த பிரச்சனைக்கும் தன்னை பெரிதாக அலட்டிக் கொள்ள மாட்டாள் இளமயில். இன்றோ கணவனுக்காக அழுகையில் கரையும் தங்கையை தேற்றிக் கொண்டிருக்க தடுத்தது வெண்ணிலாவின் குரல். ரெண்டு பேரும் இங்க என்ன பண்றீங்க? தாலி பிரிச்சு கோக்க புடவை எடுக்கணும். ரெண்டு பேரும் கிளம்பி தயாரா இருங்க. கடவீதி வரைக்கும் போயிட்டு வந்துடலாம் என்று விட்டு அவர் சென்று விட, மயிலு, என்னை விட நீ ரொம்ப தைரியமான பொண்ணு. கதிர் எங்க போறான்னு தெரியல, அதனால கூட உன்னை விட்டு விலகி இருக்கலாம். நீ அழாம தைரியமா இரு. நாளைக்கு அம்மாவும் அப்பாவும் வருவாங்க. அவங்க முன்னாடி நீ இப்படி இருந்தா நல்லா இருக்காது என்ற இளங்குயில் தங்கையை அழைத்து கொண்டு வீட்டிற்குள் சென்றாள். வெண்ணிலா, மருமக பிள்ளைங்க கிளம்பியாச்சா? கடவீதிக்கு போயிட்டு அப்படியே பக்கத்து ஊர் வரைக்கும் போகணும். டைம் இல்ல எனக்கு, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி வாங்க என குரல் கொடுத்த பரமசிவத்திற்கு, ரெண்டு பேரும் ரெடியா தான் இருக்காங்க, நீங்க சட்டைய மாத்திட்டு வாங்க, கிளம்பிடலாம் என்றார் வெண்ணிலா. சிறிது நேரத்தில் தயாராகி வந்த பரமசிவம் காரை இயக்க அதில் வெண்ணிலா, இளங்குயில், இளமயில் மூவரும் ஏறிக்கொண்டனர். கார் கேட்டை தாண்டி கடைவீதி நோக்கி பயணித்தது. ஏமா, உங்க புருஷங்க கிட்ட சொல்லிட்டீங்களா என கேட்கும் மாமனாருக்கு இளமயில் பதில் சொல்லாமல் அமைதி காக்க, இளங்குயில்தான், மாமா கிட்ட பேசிட்ட மாமா, அங்கதான் ஒரு வேலையா இருக்காங்களாம், நம்ம கடைக்கு போனதும் வரேன்னு சொல்லிட்டாங்க என்றாள். மயிலு, சின்னவன் கிட்ட பேசிட்டியா? இப்பெல்லாம் அடிக்கடி வேலை வேலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கான், வீட்ல பாக்குறதே அபூர்வமா இருக்கு என்றார் பரமசிவம். காலையே கதிரை அலைபேசியில் அழைத்திருந்தாள் மயில். மூன்றாவது முறையாக அதை எடுத்தவன் விவரத்தை கேட்டுவிட்டு, எனக்கு வேலை இருக்கு, வர முடியாது, நீ மட்டும் போய் எடுத்துட்டு வா என்றவன் மயிலின் பதில் வார்த்தையை கூட கேட்காமல் துண்டித்து விட்டான் அழைப்பை. அதை மனதில் நினைத்து கொண்டவள் வெளியில், மாமா அவருக்கு வேலை இருக்கான், முடிஞ்சா வரேன்னு சொன்னாங்க என்றால் முகத்தில் வருத்தத்தை காட்டாது. அதை கேட்ட பரமசிவம் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் அடுத்த 15 நிமிடத்தில் கடையில் நிறுத்தினார் காரை. மூன்று பெண்களும் உலகம் மறந்து புடவையில் மூழ்கிப் போக அந்த நேரம் உள்ளே வந்தான் அருள். ஐரமீனு, கல்யாணத்துக்கா புடவை எடுக்க வந்திருக்க, இம்புட்டு நேரம் தேடிட்டு இருக்க என்றவன் குவிந்து கிடந்த புடவையில் ஒன்றை எடுத்து மனைவியின் மீது போர்த்தினான். அது பிடிக்காமல் போக மற்றொன்றை எடுத்து போர்த்தியவன் தள்ளி நின்று ரசிக்கத் தொடங்கினான். அதுவரை அருளின் பேச்சிற்கு முறைப்பை பரிசாக கொடுத்தவள் வெட்கத்தில் சிவந்துவிட அதை பார்த்தாலும் பார்க்காதவாறு புடவையை பார்த்திருந்தான் அருள். சில நொடி ஆராய்ச்சிகளுக்கு பிறகு அடுத்த புடவையை தோளில் போட்டு பார்த்தவன், ஆ, இதான் என் பொண்டாட்டிக்கு அம்சமா இருக்கு என்றான் இளங்குயிலை பார்த்து ரசனையாக. போதும் மாமா, நாங்களும் இங்கதான் இருக்கோம், சும்மா சொல்லக்கூடாது, நல்லாதான் புடவை செலக்ட் பண்றீங்க பொண்டாட்டிக்கு என்று மயில் தன் மாமனை பாராட்டினாள். அதை சிரிப்புடன் ஏற்றுக்கொண்டவன், பொண்டாட்டிக்கு மட்டும் இல்ல மச்சினிச்சிக்கு கூட நல்லா செலக்ட் பண்ணுவேன் என்றான். பக்கத்தில் நின்ற கடை ஊழியரிடம், அண்ண இந்த புள்ள கலருக்கு எடுப்பா இருக்கிற மாதிரி இளஞ்சிவப்பு கலர்ல எடுத்து போடுங்க என்றவன் சில நொடிகளில் மயிலுக்கும் புடவை எடுத்து விட்டான். அந்த புடவை மயிலுக்கு பிடித்தும் போக தன் அக்கா புடவையோடு சேர்த்து பேசி இளங்குயிலை வெறுப்பேற்ற அதில் கணவனை முறைத்து பார்த்தாள். அவனோ சிரித்துவிட்டு வீட்டில் எளிதாக கட்டும் புடவையை எடுக்க தொடங்கியிருந்தான் இருவருக்கும். அருள் வந்ததும் அங்கிருந்து நகர்ந்த பரமசிவம் கடை முதலாளியிடம் பேச்சு கொடுக்க தன் மகன் புடவை எடுக்கும் அழகை அருகில் நின்று அன்போடும் ஏக்கத்தோடும் பார்த்து கொண்டிருந்தார் வெண்ணிலா. அதை கண்ட மயில் தன் அக்காவிற்கு கண்ணை காட்ட சிறிது நேரம் யோசித்தவள், மாமா பொண்டாட்டி மச்சினிச்சிக்கே இப்படி புடவை எடுக்கிறீங்களே, இப்போ உங்க அம்மாக்கு எப்படி எடுப்பீங்க என்றவளின் பேச்சில் சலனமின்றி அமைதியாக பார்த்தான் அருள். இதை எதிர்பார்க்காத வெண்ணிலா மறுத்து பேச வர, அட ஆமாக்கா, அம்மாக்கு எப்படி புடவை எடுக்கிறாங்கன்னு பாப்போம் என்றவள் கடைக்காரரிடம், அண்ணன் அத்தைக்கு எடுப்பா இருக்கிற மாதிரி நல்ல புடவையா எடுத்து போடுங்க, என் மாமா செலக்ட் பண்ணுவாரு என்றாள் சிரிப்புடன். கடையாட்கள் முன்பு மறுத்து பேச விரும்பாத அருள் அமைதியாக வெண்ணிலாவிற்கு புடவை எடுத்தான். அதே நேரம் இன்னும் இரு சேலைகளை எடுக்க, மாமா எங்களுக்கெல்லாம் ஒரு புடவை, உங்க அம்மாக்கு 3 புடவையா, இதெல்லாம் ஓவரா தெரியல என்ற இளமயிலின் தலையை தட்டிய அருள், இதுல ஒண்ணு ஏன் மாமியாருக்கு என்றான். அப்ப இது யாருக்கு மாமா என தெரிந்தும் தெரியாதது போல் கேட்கும் மனைவியை அழுத்தமாக பார்த்தவன், உன் மாமியாருக்கு என்று விட்டு பணம் செலுத்தும் இடத்திற்கு அனைத்து புடவையையும் தூக்கி சென்றான். நடந்ததை பார்வையாளராக பார்த்து கொண்டிருந்த வெண்ணிலாவுக்கு இதில் மகிழ்ச்சியே. இத்தனை வருடத்தில் தனக்காக தன் மகன் எடுத்து கொடுத்திருக்கும் முதல் புடவை இது. அதே நேரம் அவன் தாய்க்கும் மாமியாருக்கும் மறக்காமல் எடுத்திருக்கும் செயல் கோதையை நினைக்க வைக்க உள்ளுக்குள், உங்க பையன் உங்கள மாதிரியே இருப்பான்னு அன்னைக்கு சொன்னீங்கக்கா, அது சத்தியமான உண்மை என மனதில் கோதையோடு பேசிக் கொண்டிருந்தார். பணம் செலுத்திவிட்டு 3 பெண்களையும் வெளியில் அழைத்து வந்தார்கள் அருளும் பரமசிவமும். அப்பொழுது கடைக்கு வந்திருந்த கடை முதலாளியின் இரண்டாவது மகன், வாங்கய்யா சௌக்கியமா இருக்கீங்களா என பரமசிவத்தை நலம் விசாரித்தார். நல்லா இருக்கேன் தம்பி, நீங்க எப்படி இருக்கீங்க என்று பரமசிவம் கேட்க, நான் நல்லா இருக்கேன்யா, காலையில தான் உங்க சின்ன பையன் கதிரை பார்த்தேன், நம்ம சிந்தகிரி கடை பக்கம் ஏதோ ஒரு ஸ்கூல் பொண்ண கூட்டிட்டு பைக்ல போனாரு என்றவரின் வார்த்தையில் அருளை தவிர மீதி நால்வரும் யோசனையில் மூழ்கினார்கள். அருள் கடைக்காரர் மகனிடம் எதையோ சொல்லி சமாளித்து நால்வரையும் வீட்டிற்கு அனுப்பி வைத்தான். அவர்களை அனுப்பிவிட்டு தன் வேலையை கவனிக்க சென்ற அருளுக்கு கதிரின் ஞாபகங்கள்தான் ஓடிக்கொண்டிருந்தது.
வீட்டிற்கு வந்த பெண்கள் இருவரும் கடையில் நடந்த விஷயங்களை யோசித்துக் கொண்டிருக்க அன்றைய பொழுது அதிலே சென்றது இருவருக்கும். மறுநாள் நல்ல நேரத்தில் இருவருக்கும் தாலி பிரித்து கோர்க்கும் நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. முத்துப்பாண்டி சீதா இருவரும் வீட்டிற்கு வந்திருந்தனர். தோட்ட வேலைகளை முடித்து வீடு திரும்பிய அருள் குளிக்க தன் அறைக்கு சென்றிருக்க அப்பொழுதுதான் வீட்டிற்கு வந்திருந்தான் கதிர். நேத்து வீட்டை விட்டு போன, இப்பதான் வர வழி தெரிஞ்சுதா? போ, சீக்கிரம் கிளம்பி வா, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள தாலி பிரிச்சு கோக்கணும் என்ற அன்னையை கோபத்தோடு பார்த்தவன் எதுவும் பேசாமல் தன் அறைக்கு சென்று விட்டான். கதிரின் கோபத்தை விட அதிக கோபத்தோடு அறையில் மயில் அமர்ந்திருக்க அவளை கண்டு கொள்ளாதவன் குளியல் அறைக்குள் நுழைந்து தன்னை சுத்தப்படுத்திக் கொண்டான். மாமா, இந்த சட்டை போடு, இல்ல இது போடு, அதை விட இது நல்லா இருக்கு. இன்று நடக்கும் நிகழ்ச்சிக்காக கணவனுக்கு ஒவ்வொரு ஆடையாக தேர்வு செய்து கொண்டிருந்தாள் இளங்குயில். அவனோ அதையெல்லாம் உதறி தள்ளி வழக்கமாக அணியும் சட்டையை அணிந்து கொண்டான். இப்ப எதுக்கு இந்த வெள்ளை சட்டை போடுறீங்க? தினமும் இதுதானே மாமா போடுறீங்க. வெள்ளை சட்டை இல்லனா வெள்ளை வேட்டி, அப்படி என்னதான் இருக்கோ உங்களுக்கு இதுல என அழுத்து கொண்டு பேசும் மனைவியை கட்டி அணைத்தவன், அது என்னமோ தெரியல ஐரமீனு, இந்த வெள்ளை வேட்டி மேல அப்படி ஒரு ஆசை. அப்புறம் எல்லா நாளும் போடுற வெள்ளை சட்டைக்கும் இன்னைக்கு போட போற சட்டைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல என்றவனின் உதடுகள் இளங்குயிலின் கன்னத்தில் ஊர்வலம் செல்ல அருளின் உதட்டை தன் பிஞ்சு விரல்களால் அடித்தாள் இளங்குயில். இப்படி என்ன வித்தியாசம் என கேட்க கேட்கும் மனைவியை மர அலமாரி முன்பு நிறுத்தினான். கண்ணாடியில் இருவரின் பிம்பமும் அழகாக காட்சியளித்தது. ரசித்து பார்க்கும் மனைவியை பார்த்தவன், இதோ இவ்ளோ அழகா கல்யாண பொண்ணு மாதிரி இருக்க மனைவிக்கு ஏத்த மாதிரி நானும் கல்யாண மாப்பிள்ள மாதிரி ஜம்முன்னு இருக்க வேணாமா? இந்த பொருத்தத்துக்கு கலர் சட்டை போட்டா நல்லா இருக்குமா சொல்லு இலா? கணவனின் வார்த்தையில் காதலோடு சிரித்தவள், இப்ப கூட நம்ப முடியல மாமா, நமக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னு. இந்த தாலி கழுத்துக்கு வரணும்னு எத்தனை நாள் மனசுக்குள்ள போராடி இருக்கேன் தெரியுமா என்றாள் பழைய நினைவுகளை நினைத்து கொண்டு. அவ்வார்த்தையில் மனைவியிடம் இன்னும் அழகாக நெருங்கியவன் தாலியை கையில் எடுத்து, நம்பு ஐரமீனு, இதோ இந்த தாலி நான் கட்டினதுதான், அததான் இன்னைக்கு பிரிச்சு தங்கத்துல கோர்க்க போறாங்க என்ற அருளின் கைகள் தாலியை விட்டுவிட்டு தாரத்தின் கழுத்தை மெல்ல வருட பாவை அவள் நெளிந்து பரந்த மார்பில் சாய்ந்து கொண்டாள். நேரங்கள் கடந்து கை மெல்ல இடம் மாறி போக நேற்று கடையில் எடுத்த புடவையோ அழகை இழந்து களைய துவங்கியது. அதையெல்லாம் நினைவில் கொள்ளாமல் இருவரும் உடலோடு ஒட்டி முத்த தடம் பதித்து மூச்சு காற்றை தவிக்க விட அதுவோ இதற்கு மேல் முடியாது என்பது போல் உதட்டை பிரித்து பழிவாங்கியது இருவரையும். சில நொடி சுவாச காற்றை உள்ளிழுத்த இளங்குயிலின் மரமண்டையில் அப்போதுதான் நினைவு வர தொடங்க மாமா, கொஞ்ச நேரத்துல என்ன வேலை பாத்துட்டீங்க? வர வர சேட்டை அதிகமாகிட்டே இருக்கு. நான் கீழே போறேன், இதுக்கு மேல இங்க இருந்தா அவ்வளவுதான் என வேகமாக அறை நோக்கி ஓடினாள். அவளை தடுத்து நிறுத்தினான் அருள். ஐயோ மாமா விடுங்க, கீழே மாமா அப்பா எல்லாரும் இருக்காங்க. சினுங்களோடு கணவனிடம் போராட எதுவும் பேசாமல் தரையில் மண்டியிட்டவன் மனைவியின் புடவையை சரி செய்ய துவங்கினான். அப்போதுதான் தன் ஆடையை கவனித்தவள் தலையில் அடித்துக்கொண்டு, அழகு மாமா என்று அவசரமாக ஒரு முத்தத்தை இடமாற்றிவிட்டு பறந்து விட்டாள். தாலி மாற்றும் சடங்கு நல்ல முறையில் நடந்திருக்க வந்திருந்த ஒவ்வொருவரும் உணவு உண்டு முடித்து கிளம்பி சென்றனர். மீதமிருந்த குடும்ப உறுப்பினர்கள் ஒன்றாக அமர்ந்து உணவு உண்ண அம்சவேணி பாட்டி பரிமாறினார். சூழ்நிலைகள் சகஜமாக இருந்தாலும் இன்னும் பரமசிவம் முத்துப்பாண்டி இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. அதே நேரம் வெண்ணிலாவையும் ஒதுக்கி வைத்திருந்தார். ஆனால் தன் மனைவி இருவரிடமும் உரையாடுவதை தடுக்கவில்லை. மகள்களுக்கான தந்தையாய் வந்த கடமை முடிந்திருக்க இல்லம் நோக்கி திரும்பினார்கள் பெற்றோர்கள் இருவரும். அதுவரை நடந்த அனைத்தையும் பொறுமையாக சகித்து கொண்டிருந்த இளமயில் தன் பெற்றோர்கள் சென்றதும் பொறுமை இழந்து மாமனார் பரமசிவமிடம், மாமா உங்க பையன் நேத்து எங்க இருந்தாங்கன்னு கேளுங்க என பேச்சை ஆரம்பித்தாள். இதை எதிர்பார்க்காத கதிர் மனைவியை முறைக்க, இது என்னமா கேள்வி, கடையில தான் இருந்திருப்பான் என்றார் பரமசிவம். அது உங்களுக்கும் எனக்கும், உண்மையிலேயே உங்க பையன் எங்க இருந்தாங்கன்னு கேளுங்க என்றாள் காரமாக. வேலைய விட்டுட்டு வேற எங்க போவாங்க, கடையில தான் இருந்தேன், இப்ப எதுக்கு இந்த பேச்சு என கோபத்தோடு பேசிய கதிர் படியேற முயன்றான். அவனை தடுத்த மயில், இப்ப எதுக்கு ஓடுறீங்க? நேத்து நீங்க கடையில இல்ல, கடையில இருக்கவங்க கிட்ட வீட்டுக்கு போறதா சொல்லிருக்கீங்க, ஆனா வீட்டுக்கு வரல. எங்க கிட்ட கடையில இருக்கிறதா சொன்னீங்க, ஆனா கடையிலயும் இல்ல. எதுக்கு இந்த பித்தலாட்டம் என்றவள் தன் மாமனாரிடம், நேத்து மட்டும் இல்ல, நான் இங்க வந்த நாள்ல இருந்து இதுதான் நடக்குது. இதுக்கு மேலேயும் என்னால பொறுமையா இருக்க முடியாது. இன்னைக்கு எனக்கான பதில் வந்தாகணும் என்றாள் விடாப்படியாக. கதிர் பதில் சொல்வதற்கு முன் ஒலித்தது, மயிலு, எதுவா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம், அமைதியா இரு என்ற அருளின் குரல். எதுக்கு மாமா நான் அமைதியா இருக்கணும்? இவ்ளோ நாள் அமைதியா இருந்ததே ரொம்ப அதிகம். தினமும் புருஷன் எங்க போறாங்கன்னு தெரியாம வெட்டியா தின்னுட்டு உட்கார்ந்திருக்கேன் இந்த வீட்ல. ஏய், நீ கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்ல முடியாது. இருக்கிறதா இருந்தா இரு, இல்லனா இப்பவே கிளம்பு. சும்மா நடு வீட்டுல உட்கார்ந்து பஞ்சாயத்து பண்ணாத. நான் எங்க வேணா போவேன், அதை எதுக்கு நீ கேக்குற? கதிரின் வார்த்தையில் தன்னிலை இழந்த மயில், நான் யார் உங்களுக்கு? கல்யாணம் ஆகி பொண்டாட்டியா நடந்திருந்தா கேள்வி கேட்கலாம். இன்னும் முத்துப்பாண்டி பொண்ணாவே இருக்கல்ல, அதான் உரிமை இல்லாம போச்சு என்றவளை கதிரின் பெற்றோர்கள் அதிர்ச்சியோடு பார்த்தனர். கதிரோ உச்ச நிலையில் கோபத்தை தூக்கிக் கொண்டு, ஏன் பொண்டாட்டியா இருக்கிற தகுதி உனக்கு இல்ல, அதான் இன்னும் உங்க அப்பனுக்கு பொண்ணாவே இருக்க. இப்பதான் எல்லாருக்கும் எல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல, கிளம்பு, இனி மறைக்க ஒண்ணுமில்ல என்றவன் தன் கோபத்தை படிகளில் காட்டி ஏறினான். கணவனின் வார்த்தையில் மனம் நொந்தவள் கண்ணில் நீரோடு, ஓ எனக்கு தகுதி இல்ல சரி, அப்ப தினமும் ஒருத்திய பார்க்க திருட்டுத்தனமா போறீங்களே, அவளுக்கு தகுதி இருக்கா என்ற மயிலின் வார்த்தையில் படியேறி கொண்டிருந்தவனின் கால்கள் அசையாமல் நின்று விட்டது. என்ன நின்னுட்டீங்க? நான் கேட்டது சரியா போ? எனக்கு இல்லாத தகுதி அவளுக்கு இருக்கு, அதனாலதான் தினமும் அங்க போறீங்க. எல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல, அப்ப அதையும் தெரியப்படுத்திடுங்க, எதுக்கு இன்னும் மூடி மறைக்கிறீங்க என்று வார்த்தையில் விஷம் கலந்து கதிரின் மனதில் எய்த, அதுவரை கோபத்தோடு நின்றிருந்தவன் ஒருவித பயத்தோடு பார்த்தான் அங்கு இருப்பவர்களை. அங்கிருந்த வெண்ணிலா, என்ன வார்த்தை இதெல்லாம்? என் பையனை பத்தி உனக்கு தெரியாதா? அவன் கோபக்காரன்தான், அதுக்காக நீ சொல்ற மாதிரி எல்லாம் பண்ண மாட்டான். ஏன் பண்ண மாட்டாரு? நான் இவ்ளோ கேக்குறேன், ஒரு வார்த்தை மறுத்து பதில் வருதா பாருங்க. எப்படி வரும்? தினமும் வாய்க்கு வந்த பொய்ய சொல்லிட்டு அவளை பார்க்க தானே போறாரு. இப்ப எல்லாருக்கும் உண்மை தெரிஞ்சதால சமாளிக்க முடியாம தவிக்கிறாரு என்று மீண்டும் கதிரை சீண்டினாள். கதிரு, என்ன நடக்குது இந்த வீட்ல? மயிலு என்னென்னமோ சொல்லுது, நீயும் அமைதியா நிக்கிற. இப்ப அந்த பிள்ளை சொல்றது உண்மையா? தினமும் எங்க போற? யார பாக்க போற? இத்தனை நாளா நீ கடையில இருக்கிறதா நான் நினைச்சிட்டு இருக்கேன். மயிலின் வார்த்தையில் குழம்பிய பரமசிவம் மகனிடம் கேள்வி எழுப்ப அப்பொழுதும் அமைதியாக நின்றிருந்தான் கதிர். பாத்தீங்களா எப்படி நிக்கிறாருன்னு? இதுல இருந்து தெரியலையா நான் சொல்றது உண்மைன்னு? இவர் தினமும் வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வெளியே எவ்வளையோ பாக்க போறாரு. அது மட்டும் இல்ல, எல்லாரும் தூங்குனதுக்கு அப்புறம் அடிக்கடி வெளியே போறாரு. இத்தனை நாள் என் மேலதான் கோவமா இருக்காங்கன்னு நினைச்சிட்டு அமைதியா இருந்தேன். இப்பதான் தெரியுது வேற ஒருத்தி மேல இருக்க ஆர்வத்துல போறாருன்னு என்றவளை ஆத்திரத்தோடு நெருங்கிய கதிர், இதுக்கு மேல எதுவும் பேசாத, பேசுனா கொன்றுவோம் உன்ன. என்னை எவ்வளவு மட்டமா நினைச்சிருக்க, சீ, உன்னை போய் மனசுல நினைச்சிட்டு இருக்கேனே, என்ன சொல்லணும்? என்ன ஏதுன்னு தெரியாம இத்தனை பேருக்கு முன்னாடி என்ன அசிங்கப்படுத்திட்டியே. நான் அப்படிப்பட்டவனா சொல்லுடி, நான் அப்படிப்பட்டவனா? கோபத்தில் விடாது கையை பிடித்து கேட்கும் கணவனின் கையை தட்டிவிட்டவள், ஏன் அப்படி பண்ண மாட்டியா என்ன? உன்னோட அப்பாக்கே ரெண்டு பொண்டாட்டி தானே, அவரு பையன் நீ மட்டும் எப்படி இருப்ப? தினமும் எவ கூட குடும்பம் நடத்துறியோ, யார் கண்டா என்றவளை தடுத்தது மயிலு என ஆத்திரத்தோடு வந்த அருளின் குரல். என்றும் அதிர்ந்து பேசாதவனின் குரல் அவ்வீட்டில் நாராசமாக ஒலிக்க, அதில் நடுங்கிய மனதை தைரியப்படுத்த தெம்பில்லாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தாள் இளமயில். அடுத்த சில நொடிகளில் இதய துடிப்பு கேட்கும் அளவிற்கு வீட்டில் அமைதி நிலவ வாயுதேவன் மட்டுமே அங்கு பேசிக் கொண்டிருந்தார்.
கண்ணில் தீ ஜுவாலைகள் பஞ்சமின்றி பறக்க, நரம்புகள் அனைத்தும் மேற்தோலை தாண்டி வெளியில் அறுந்து விழும் அளவிற்கு புடைத்து கொண்டிருக்க, ரௌத்ரத்தோடு நிற்கும் அருளை கண்ட இளங்குயில் ஆடி போய்விட்டாள். அருகில் செல்லவே சில நொடிகள் தயங்கினாள். பின் ஒரு முடிவோடு கணவனை நெருங்க பார்வையாலேயே தடுத்து நிறுத்தினான் தன் மனைவியை. மனைவியிடமிருந்த பார்வையை மயிலிடம் மாற்றியவன் கொஞ்சமும் குறையாத அதே ரௌத்ரத்தோடு கூறினான். அவன் தினமும் பார்க்க போறது ஏன் அம்மாவ என்று. அண்ணன் தம்பி இருவரையும் தவிர அங்கிருந்த மற்ற நால்வருக்கும் இடி சத்தம் தங்கு தடையின்றி மனதில் ஒலித்துக் கொண்டிருக்க அதை மேலும் பாரமாக்கியது அவங்க ஏன் அம்மா என்ற கதிரின் வார்த்தை. அதுவரை நடந்த கலவரத்தில் அதிர்ச்சியுடன் நின்றிருந்த வெண்ணிலா மெல்ல முன்னேறி அருளிடம் சென்று கோ கோ அக்கா அக்காவா என திக்கி திணறி கேட்க அவரையே அழுத்தமாக பார்த்தான் அருள். வெண்ணிலாவின் கேள்வியில்தான் பரமசிவத்திற்கு இது புரிய அவரும் அதிர்ச்சியோடு தன் இளைய மகனை பார்த்தார். அவனோ யாரையும் கண்டு கொள்ளாமல் அருளையே பார்த்திருந்தான். என்ன சொல்றீங்க? கோதையா? எங்க பாத்தீங்க? எப்படி இருக்கா என் கோதை? இத்தனை நாளா எதுக்கு என்கிட்ட சொல்லல என அவசரம் கலந்த அதிர்ச்சியோடு மடமடவென கேள்வியை முன்வைத்தார் பரமசிவம். அவரை அதே ரௌத்ரத்தோடு முறைத்த அருள், ஏன் அம்மாவை பத்தி உங்களுக்கு என்ன அக்கறை? உங்ககிட்ட எதுக்காக சொல்லணும் என்றவனை உணர்வின்றி பார்க்க தொடங்கினார் பரமசிவம். அருளின் வார்த்தையில் நடப்பை உணர்ந்து கொண்ட வெண்ணிலா முகத்தை கைகளால் மூடிக்கொண்டு அழத் தொடங்க அதை பார்த்த பரமசிவம் எதுவும் பேசாமல் நாற்காலியில் அமர்ந்து கொண்டார். தாய் தந்தையின் நடவடிக்கையை கண்டும் காணாமல் இருந்த கதிர் பார்வையை அண்ணன் மீது அசையாது வைத்திருக்க அவனோ சிறிதும் திரும்பி பார்க்கவில்லை அவனை. என்ன மாமா சொல்றீங்க? தினமும் கதிர் பார்க்க போறது அத்தைதனா என அருள் சொல்லியதை உறுதிப்படுத்திக் கொள்ள இளங்குயில் கேள்வி எழுப்ப உறுதியான குரலோடு, ஆமா, அவன் தினமும் பார்க்க போறது ஏன் அம்மாவதான் என்று கூறினான். அடுத்த கேள்வியை இளங்குயில் முன்வைக்கும் முன் அதைவிட உறுதியோடு மீண்டும் ஒலித்தது அவங்க ஏன் அம்மா என்ற கதிரின் வார்த்தை மீண்டும்.